ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு may 18 Mullivaikkal நினைவு தினத்தை ஒட்டி thalapathy ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதாவது உலகெங்கும் வசிக்கும் நம் தொப்புள் கொடி உறவுகளுக்கு நம்பிக்கை ஊட்டும் நல்ல உறவுகளாக நாம் இருப்போம் என்று முள்ளிவாய்க்கால் நினைவு தினமான இன்று உறுதியேற்போம். மண்ணில் விதைக்கப்பட்ட நம் உறவுகளுக்கும் உலகிற் சிறந்த உயர்தனி வீரத்திற்கும் நினைவஞ்சலியும் வீர வணக்கமும். மாமக்கள் போற்றதும் மாவீரன் போற்றதும் அப்படின்ற மாதிரியான இந்த ஒரு பதிவை போட்டிருக்காரு. ஸோ may 18 தமிழர்களால் மறக்க முடியாத ஒரு துயர நாள். அண்ட் தமிழக வெற்றி கழகம் சார்பாக தமிழகம் முழுக்க இதற்கு நினைவஞ்சலி கூட்டமும் நடந்துட்டு இருக்கு. அண்ட் thalapathy அரசியல் கட்சி ஆரம்பிச்சதால இதை பத்தி பேசல, ஈழத் தமிழர்களுக்காக அவர் எப்பயுமே சப்போர்ட்டா போராட்டம்லாம் பண்ணியிருக்காரு. ஏன்னா இந்த பதிவுக்கு கீழேயும் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ஈழத்தமிழர்கள் ஞாபகம் வருதா அப்படின்னு மாதிரி கமெண்ட்ல வருவாங்க. பட் thalapathy எப்பயுமே ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவா குரல் தொடர்ந்து கொடுத்திருக்காரு. அண்ட் இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் may 18 தமிழர்கள் மறக்க மாட்டோம். அந்த தமிழின படுகொலையோட போட்டோஸ்லாம் இன்னுமே அப்படியே மனசுலயே இருக்கு. அண்ட் ஈழப்போரில் உயிரிழந்த ஈழத்தமிழர்களுக்கு இன்று நினைவு நாள் அதுமா நினைவஞ்சலி செலுத்திக்கலாம்.